ஒரு பொம்பளைக்கு அழகு எது வரைக்கும் சொல்லு?
எது பொம்பளைக்கு?
அழகு எது வரைக்கும்?
பொம்பளைக்கு அழகு எப்பவுமே சாகுற வரைக்கும் தான் அழகு.
அதெல்லாம் இல்லை. ஒரு பெண்களுக்கு அழகு புள்ள வைக்கிற வரைக்கும். எப்படி தெரியுமா?
கோடி ஒரு வெள்ளைக்கு, குமரி ஒரு பிள்ளைக்கு.
குழந்தை குமரி ஒரு பிள்ளைக்கு. ஆனா ஆண்களுக்கு அப்படி இல்லை, சாகுற வரைக்கும் எங்களுக்கு அழகு.
சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
எங்களுக்கு பருவமே 5 பருவம்.
என்ன பருவம்?
என்னாச்சு வகை?
முத எடுத்த உடனே பாருங்க, மிளகா புஞ்சு வயசு.
சரி சரி
ரெண்டாவது வில்லம்பு பருவம், பொட்டிப்பாம்பு பருவம்,
அடா ஆஹா
சரி.
கோயில் மணி பருவம்,
4.
ஆஹா,
அஞ்சாவது பழைய துணி பருவம்.
அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றா.
ஆனந்தகுமாரே, இதெல்லாம் சொன்னது சரிதான், விளக்கத்தை சொல்லப்பா.
வயசு இருக்குல்ல, ஒரு வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இந்த அவனையெல்லாம் பாரு, மிளகா பிஞ்சு மாதிரிதான் ரோசப்படுவேன்.
சரி. என்னது கட்டுக்கு புட்டுக்குன்னு?
தம்பி ஒரு டீ வாங்கிட்டு வா, போமா அங்கிட்டு அப்படின்னு மிளகாய கடிச்ச மாதிரி ரோசப்படுவேன்.
ஐயப்பா.
15 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் வில்லம்பு பருவம். வில்ல இழுத்துட்டா எப்படி போய் புதக்கணும் குத்துது.
பொதக்குன்னு போய் மரத்துல குத்தும்.
அந்த மாதிரி அந்த வயசுல இருக்கிற மொட்டைச்சோறு ஊர் ஆக்கர் போட்டுக்கிட்டு தெரியுவேன்.
என்னத்த?
30 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் பொட்டி பாம்பு பருவம்.
சரி.
பொட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி பாம்பு வச்சிருப்பார்.
அது என்ன செய்யும்? கம்முன்னு இருக்கும்.
திறந்த உடனே மண்டியை தூக்குது, லேசா அப்படி தட்டுனாத்தி ரெண்டு ஊது ஊதுனாத்தே மண்டியை தூக்கும்.
எதுல?
தூக்குவேன்.
அந்த மாதிரி இவருக்கு 45 வயசுல
காலக்கிரகம்.
ஆ
தட்டி கொடுத்தே வேலை பார்க்கணும்.
ஏதோ தட்டி கொடுத்து
தம்பி அந்த வேலையை பார்ப்பா, அந்த வேலையை பார்ப்பா.
ஆ
45ல இருந்து 60 வயசுல
நைவா.
ஆ, அது என்ன?
கோயில் மணி வயசு. கோயிலில் பார்த்தீங்கன்னா முரட்டு மணியாக கட்டியிருக்கும்,
ஆமா
பெருசா இருக்கும்.
எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆமா
யாராவது போய் ஆட்டி விட்டாதான் டொங்கின்னு சத்தம் கேட்கும்.
அம்மா.
அந்த மாதிரி இவருக்கு 60 வயசுல ஆட்டி கொடுத்து ஆட்டி கொடுத்து இல்லைம்மா தாலாட்டு தாலாட்டு பாடுவாங்க, ஆறா ஆறோ ஆறிறாரோ என் செல்லம் அந்த மாதிரி.
ஏன் என்ன கிறக? கண்ணே நீ உறங்கு.
அப்பா அந்த வேலையை பார்ப்பா, அந்த வேலையை பார்ப்பா நான். ஆனா 60 வயசுல இருந்து சாக போற வயசு வரைக்கும் பழைய துணி பருவம்.
சாப்பிட்ற வயசு வரைக்கும் அது என்ன பழைய துணி பருவம்?
இந்த இருக்கு பத்தியா பழைய துணி, இதை துவைச்சு கொடியில காயப்போடு, பெரிய புயலே அடிச்சாலும்
What is the matter? சரி. அந்த துணி அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும்.
எனக்கு என்னன்னு செவனேன்னு கிடந்து எதுக்கும் ஆகாது.
சரி,
புரியுதா உனக்கு?
புரியுது.
ரொம்ப பேசுற.
நீ ரொம்ப ஓவரா பேசுற, பேச்ச நிறுத்து.
ஏம்மா ஏய் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம்
அவரு தான் மதுரையில இருக்கிறதுலே நாகரிகமா பேசுவாரு.
இருங்க, தெரிஞ்சாலும் சிரிப்பாங்க, தெரியாதாலும் சும்மா இருப்பாங்க. உனக்கு விவரம் தெரிஞ்சிச்சுன்னா அதோட கம்முன்னு இருந்துட்டு போய் நீ சின்ன பிள்ளையில கெடுத்து போடுவ போல நீ பார்க்குற வேலை.
அது ஒண்ணும் இல்ல, அவர் பழைய துணி பருவத்துல இருக்காரு, அதனால கோவப்படுறாரு.
அப்படி இல்லைம்மா, அவரை காப்பு கட்டி பொசு பொசுன்னு உட்கார வச்சு விட்டாங்கம்மா, அதனாலதாம்மா. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
சரி.
48 நாள் மட்டும் படிக்கு செகச்சோதியா பார்ப்பான்.
சரி சொல்லு.
அதனால இவ்வளவு நல்லா பேசுறீங்களே, இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
சரி, இந்த இடத்துல நான் வியாபாரம் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
எடுத்து சப்பவா?
செப்புங்கள்.
நான் 7 வயசுல எழுதி வித்தவ, 7 வயசுல எழுதி வித்தவ, 17 வயசுல நல்ல சின்னவ. ஏழு பணக்காரனுக்கும் வேலை வெட்டிக்காரனுக்கும், ஏழு பணக்காரனுக்கும் பெரும் வேலை வெட்டிக்காரனுக்கும்,
அப்போ விட்டு உங்க விட்டு இளநியா?
ஆமா,
இளநீ
இன்னைக்கு தான் வாழ்க்கையிலே இளநியை பார்த்தேன்.
முதல்ல தண்ணி பழமா இருந்துச்சு, இப்ப இளநியா ஆக்கி இருக்கேன்.
அப்படியா? அம்மா, ரெண்டுமே குளிர்ச்சியான விஷயம் தான், உடம்புக்கு நல்லது.
நாளடைவில் ஆமாங்க.
இப்ப எல்லாம் என்னென்னமோ, இப்ப என்னென்னமோ கலர்லாம் குடிக்கிறீங்க.
சூட்டை தணிக்கும். ஆமாங்க.
கலர்லாம் குடிக்கிறத விட்டுட்டு நல்லா அழகா டெய்லி ஒரு இளநீ குடிச்சா எந்த ஒரு வியாதியும் வராதுன்னு இருக்காங்க.
செவனப்பு கொக்கா மக்கா. சூட்டை தணிச்சிரும்.
ஏப்பா சாத்தனி இளநீ சாப்பிடுவோமா?
சாப்பிடு.
இருப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். அவர் இளநீ குடிச்சு குடிச்சுதான் வாயில ஒத்த பல்லு இல்ல அந்த மனுஷனுக்கு.
இல்லம்மா,
இன்னமும் எந்த இளநியை குடிக்க பாக்குறாரு?
அதெல்லாம் இல்லம்மா. அவர் கரும்புனா நல்லா கடிப்பாரு. ஒரு நான் போதையில கரும்பு நினைச்சுக்கிட்டு இரும்பை பிடிச்சி கடிச்சு விட்டாரு.
ஐயா போச்சு.
மொத்தமா இருந்த பல்லுபுறம் போச்சு. ஆமா, அடிவோம் கருமேக கூந்தலுக்கு,
அடி உன் கருவேடு கூந்தலுக்கு,
கால்கொழுது சத்தத்துக்கு, அடிவடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி,
ஓ வாங்குயில் போல் சத்தத்துக்கு, நீ வாழ்வோம் வாங்குயில் போல் சத்தத்துக்கு,
டேய்,
அடி மான்குயில் போல் சத்தத்துக்கு,
கடிச்சு வச்சிருவேன் பாத்துக்க.
நம்ம குலசாமி கோவிலுக்கு புள்ள கூட்டாக போய் வருவாரு.
ஆடே குலசாமி கோவிலுக்கு அப்படி கூட்டாக போய் வருவான். அப்படியே ஒட்டி ஒட்டி
கிட்டக்க வர்ற காந்த புடிச்சு இழுக்குதடா.
கை சைஸா வருதாடா.
அடிபட்ட பொட்டு காரி புள்ள வல்லவு கொண்ட காரி
ஆடே வட்டா போட்டு காரி அடி வலது கொண்ட கறி. அப்படி ஏ அப்படி ஏ அப்படி ஏ அப்படி. ஆய்
சூப்பரா இழுக்குதையா. அடடடடடா.
காந்தமா கம்முதாடா.
வெள்ளி நல்ல புளியருவா
அடி வெள்ளி நல்லா புடியருவா,
புள்ள கையருவா,
அடி வெடல புள்ள கையருவா,
அடி சொல்லி அடிச்சருவா.
அடி சொல்லி அடிச்சருவா.